என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதற்குத்தான் இந்த வாராகி நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன் விதியின் பிடியிலிருந்தும் உன் கருமை வினையிலிருந்தும் காப்பாற்றுவதற்கு நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். மேலும் மேலும் ஏன் தங்கமே என்னை அளவைத்து கொண்டே இருக்கின்றாய்? நான் எதை சொல்கிறேன் தெரியுமா? காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி தாய் இருக்கின்றேன் என்று தெரிந்துவிட்ட பிறகும், உன்னை கைவிட மாட்டாள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் இந்த தாயானவளை நினைத்து நீ அழுது கொண்டு இருப்பதுதான் என் மனம் தாங்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றது. இன்னமும் நீ கலங்கிக் கொண்டுதானே இருக்கின்றாய். இதோ நீ யாரை நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருந்தாயோ அவரை பற்றிய மிகப்பெரிய உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ என்னை வருத்தமடைய செய்யாமல் இரு. அனுதினமும் என்னை நீ வணங்கிக் கொண்டு இருக்கும்போது உன் பிரார்த்தனையை பற்றி நான் கருத்தில் கொள்ள மாட்டேனா? என் பிள்ளையை, உன் கருமாக்களிடம் நான் மன்றாடும் கஷ்டத்தை விட நீ என்னிடம் அழுவதுதான் கடினமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இதில் யார் ஜெயிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றாக இருக்கின்றுமோ என்று நினைத்துவிட வேண்டாம். ஏனென்றால் உன் விதியோ அங்கு போராடி போராடி எப்படியாவது உன்னை தோற்று போக வைக்க வேண்டும் என்று அங்கு ஒரு விளையாட்டை விளையாடி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி உன் தாய் வாராகி உன்னிடத்தில் இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தருவதென்று தீர்மானித்து விட்ட பிறகும் நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. உனக்கு என்றுமே ஒரு தனித்திறமை இருந்து கொண்டு இருக்கின்றது. அதில் நான் தரும் வாய்ப்புகளின் மூலம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. உனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீயோ எனக்கு யாருமே இல்லையோ என்று அதை ஏற்க மறுத்து கொண்டு இருக்காதே. என்னை வேண்டி செய்யும் ஒவ்வொரு செயலும் உனக்கு வெற்றி பாதைக்குத்தான் அழைத்து செல்ல போகிறது. நீ யாரை நினைக்கின்றாயோ, யாரை நினைத்து உள்ளம் உருகிக் கொண்டு இருக்கின்றாயோ அவர் நன்றாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது உங்களது பிரிவின் சாத்தியமாக்கப்பட்டு விட்டாலும் இது தற்காலிக சிற்றின்பமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கும். என் பிள்ளையே, இந்த இன்பம் என்று சொல்வது எது தெரியுமா? இந்த பிரிதலிலும் உனக்கான புரிதல் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது அல்லவா? அதனால் தான் நான் இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். இதில் இன்பம்தான் இருக்கின்றது என்று நீ நினைத்துக்கொள். அந்த இன்பத்தையும் தாண்டி இப்பொழுது சேரக்கூடிய காலகட்டத்தை நெருங்கிவிட்டாய். அவர்தான் இப்பொழுது உன்னை பற்றி அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தை நெருங்கிவிட்டார். நீ தவறு செய்து விட்டாயோ என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அவர்தான் தவறு செய்திருக்கின்றார் என்று உண்மை தன்மையை புரிந்து கொண்டு உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கவும் தயாராகிவிட்டார்.
எண்ணங்கள் வலிமையாக இருக்கும்போது நீ எடுத்துக்கொள்கின்ற முடிவும் உறுதியாகத்தானே இருக்கும். அதனால் வெற்றியடைவோம் என்ற நம்பிக்கையே நீ முனைப்போடு செயல்படுத்தி கொண்டிரு. ஒவ்வொரு விஷயத்திலும் நீ நீயாக இருந்து செயல்படும் போது உனக்கான முடிவை உன்னோடு இருந்து எடுப்பது சர்வ சாதாரணமானவள் என்று நினைத்து கொண்டாயா? இந்த வாராகியாக இருக்கும்போது என் தங்கமே, என் முடிவை கேட்காமல் சென்று விடுகிறாய். இதோ உன் வெற்றிக்கான பாதை இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. வீணாக மனம் குழம்பிக் கொண்டு இருக்காதே. தனிமையில் இருந்து யோசித்து நீ செயல்படுத்தி செயல்படுத்தி அதற்கான செயலை மட்டும் செயல்படுத்தி கொண்டே இரு. நீ அறிந்து செயல்படுவாய் என்று அறிந்து கொண்டுதான் உனக்கான வெற்றியை உன்னை தேடி வரச் செய்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்பதை தாண்டி உனக்கான தனிமை நீ யார் என்பதை புரிய வைக்கும் நேர காலத்தை எட்டிவிட்டது. என் குழந்தையோடு நானும் உறுதியாக நின்று உன்னை வழிநடத்தத்தான் போகிறேன். என் கண்ணை, ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாலும் இந்த வாராகி தாய் உன்னோடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நாம் பயணிப்பதற்கு பாதையே இல்லையோ என்று சிந்திக்காதே. உனக்கு முன்னால் சென்று உனக்கான புதிய வழித்தடத்தை உருவாக்கி இதில் பயணம் செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்த்துவதற்கு வந்திருக்கும் போது நான் சொல்வதை கேட்டு உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது அல்லவா? அதுதான் சந்தோஷம். அந்த வெளியில் சொல்ல முடியாத சந்தோஷத்தை நீ என்னிடம் வரும்போது தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளையை நான் உன்னை ஏமாற்றப் போவதே கிடையாது. உன் மனதில் நான் இருப்பதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இனியும் உன்னை கலங்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுத்து இருக்கின்றேன். எல்லாம் நன்மையிலே தான் முடியும் என்ற நம்பிக்கையோடு என் மீது நீ செயல்படுத்தி கொண்டே இரு. உன் மனதை வீணாக குழப்பிக் கொண்டு இருக்காதே. நீ நேசித்த உறவு உன்னை விட்டு சென்று விட்டதோ என்று நீ உனக்குள்ளே கோபத்தையும் வலியும் ஏற்படுத்தி கொள்ளாதே. அந்த வலியும் அந்த கோபத்தையும் உனக்கு முன்னாலே நான் உணர்ந்து விட்டதால்தான் உன் கண் கலங்கியவரை பற்றி நான் உண்மையை சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் நிச்சயமாக தேடி வரும் காலம் வந்து விட்டது. இனி ஏனும் கலங்கி கொண்டு இருக்காதே. உன்னை என் கண்ணுக்குள் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கும் போது என் செல்வத்தை நான் எப்படி விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய்? நிறைகுறை இரண்டுமே கலந்ததுதானே வாழ்க்கை. அந்த இரண்டையுமே சரிசமமாக மனப்பக்குவத்தை அலசி ஆராய்ந்து கொண்டு பார். இனி சந்தோஷமாக உனக்கு பிடித்தவர்களுடன் வாழ்வதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். உன் அம்மையானவள் உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் இனி தரப்போகிறேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கஷ்டத்தை கொடுத்த உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா? நீயோ இப்பொழுது என்னிடம் கேள்வியை எழுப்பலாம். உன்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என்னிடம் நீ கஷ்டத்தை தந்தேன் என்று சொல்கிறாயா?
இது எந்த விதத்தில் நியாயம் தாயே என்று தான் கேட்கின்றாய். என் பிள்ளையே, கஷ்டமே இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் இங்கு நிறைகளாக மாறப்போவதில்லை. எந்த ஒரு விஷயம் கஷ்டம் என்று நினைக்கின்றோமோ அதிலிருந்து தான் நம் வளர்ச்சியை நாம் அங்கு வளப்படுத்தியும் பலப்படுத்தியும் கொண்டு இருக்கின்றோம். காலம் கடந்து விட்ட பிறகு நம் கையில் கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன என்று நீ எத்துணை காலங்கள் நினைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அந்த கஷ்டம் அந்த சரியான நேரத்தில் வந்தால் அதை பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற முனைப்போடே செயல்படுவாய். உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான வேலைகளையும் நான் உன்னிடத்தில் கொடுத்திருக்கும் போது நான் உனக்கு சாதகமானதாகத்தான் இறுதியில் மாற்றப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். முழு நம்பிக்கையோடும் முழு புன்னகையோடும் என் பிள்ளைகள் என் மீது பாரத்தை போட்டு காத்திருக்கும் போது உன்னுடைய குறைகளை எல்லாம் மறந்துவிட்டு இனி உனக்கான வெற்றியை தேடி என்னிடம் வந்திருக்கும் போது நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தை மட்டும்தான் நான் தரப்போகிறேன். நான் உன்னை தேடி வந்து விட்டேன். என்னை வரவேற்க நீ தயாராக இருக்கும்போது யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். மற்றவர்கள் நம்மை பற்றி தவறாக பேசுகிறாரே என்பதை நினைத்து நீ கலங்கியும் கொள்ள வேண்டாம், கவலையும் கொள்ள வேண்டாம். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசினால் அதை உன்னிடத்தில் நான் கொண்டு வருவதில்லை. நீ உன் பாதையில் உறுதியாகவும் திடமாகவும் தீர்க்கமாகவும் செல். உன் முடிவை நீயே எடுத்துக்கொள்ள போகும்போது உன் மீது வைத்த நம்பிக்கையே என் மீது நீ எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதும் தெரியும். ஆகையால் என் தங்க பிள்ளையே, நான் உன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கும் போது உன் வெற்றியை தராமல் இருப்பேனாம்? இதோ உனக்கான வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது. கண் கலங்கியவரை பற்றியெல்லாம் கலங்கிக் கொண்டிருந்தால் உன் வேலைகளில் கவனத்தை செலுத்த முடியாது. உன் வேலையும் கடமையும் செய்து கொண்டு இரு. தானாக அவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். ஏனெனில் உன்னிடம் இருப்பது நீ அல்ல, நான் தான். நான் தான் உன்னில் இருந்து உன்னுடைய செயல்கள் எல்லாம் முடித்து தந்து கொண்டு இருக்கின்றேன். நானே உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு மற்ற கவலைகளுக்கெல்லாம் எப்படி இடம் கொடுப்பேன்? என் முன்னாடி நின்று என்னை தியானித்து கொண்டிருப்பது நீ என்று தெரியாமல் நான் விட்டு விடுவேனாம்? நீ திக்கற்று உன் கண்களிலே துணி கட்டி விட்டது போல் திசையற்று இதற்கு மேல் நான் என்ன செய்வேன், வீழ்ந்தே விட்டேனே என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த பாதையில் நேரடியாக உன் விஷயத்தை தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். என்னுடைய நேரடி பார்வையில் என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ தன்னம்பிக்கையோடு இரு. என் கண்ணே, நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று முடங்கி விடாதே. உன்னோடு நின்று எதிர்த்து நின்று போராடுவதற்கு நானும் இந்த தாய் வாராகி உன் கைகளை பிடித்து விட்டேன். இதற்கு மேல் இனி உனக்கு வெற்றி தான் கிடைக்கப் போகிறது. உன் கோழைத்தனத்தை தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான வழியை தேடிக்கொள். இன்பத்தையும் துன்பத்தையும் இரண்டுமே கண்டு அஞ்சாதே. இன்பத்தை கடந்து வந்தால்தான் உனக்கான விடை கிடைக்கும் என்று சொல்லும்போது அந்த துன்பத்தை தாண்டி உனக்கான விடையை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி ஏனும் கலங்கிக் கொள்ள வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். உனக்கானது உனக்கே கிடைக்க வேண்டிய நேரத்தை எட்டிவிட்ட பிறகும் மனம் ஏன் குழம்புகிறாய்? நான் உன்னை தவிப்பில் விடப்போவதே கிடையாது. நீ எதற்காக இந்த விஷயத்தை நினைத்து இவ்வளவு பயம் கொள்கிறாய்? நமக்கானவர் வரமாட்டாரோ என்று நினைத்து கொள்ளாதே. நீ யாரை நினைத்து கண்கலங்கிக் கொண்டிருந்தாயோ அவரை உன்னிடத்தில் வர வைத்து உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் சேர்ப்பதற்கு வந்திருக்கும் போது நடப்பது யாவும் நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் நடக்கப் போகிறது. வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.